Nobody knows what will happen in the next moment. அடுத்த க்ஷணத்துல என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கிற போது ஏன் கவலைப்படணும்? நடக்கும், அது எது நடக்குதோ அது நடக்கட்டும், நான் அதை ஏற்றுக்கிறேன். அப்போ என்ன ஆயிருது, கமிட் பண்ணியிருந்தாலும் கூட அந்த கமிட்மெண்ட் மிகப்பெரிய கமிட்மெண்ட் தான், அதை நம்மளை டிஸ்டர்ப் பண்ண, தூக்கத்தை கெடுக்காது. ஏன்னா இதெல்லாம் ஏன் சொல்றேன்னு தெரியுங்களா? உங்களில் பலர் பலவிதமான கமிட்மெண்ட்ஸ்ல இருந்திருப்பீங்க. கடன் கூட வாங்கி திருப்பி கொடுக்க முடியாத கஷ்டத்துல இருக்கலாம். ஐயோ பொண்ணுக்கு இருபத்தி ஏழு வயசு ஆச்சே, இன்னும் திருமணம் நடக்கலையே அப்படின்னு கவலைப்படலாம். அவங்களுக்காக சொல்றேன், கவலையே படாது. எது நடக்குமோ அது நிச்சயம் நடக்கும். எப்போ நடக்கணுமோ அப்பந்தான் நடக்கும். நம்ம கையில இல்லை. Nothing is in our hand நான் அடிக்கடி சொல்லுவேன். Nothing is in our hand. நம்ம கையில எதுவுமே இல்லை. அனைத்தும் அந்த மூலப்பொருள்னு சொல்றமே தெய்வம் அங்கதான் இருக்கு. He is the regulator. அவர் தான் எல்லாத்தையும் ரெகுலேட் பண்ணக்கூடியவர். நம்ம கையில் ஒன்று இல்லை. நம்ம அன்னன்னைக்கு அந்தந்த இடத்துல எங்க இருக்கிறோம், என்னவா இருக்குமோ, அங்க நான் என்ன செய்யணுமோ, என் கடமை என்னவோ அது செவ்வனே செஞ்சுட்டு கோஹெட். இப்படி நீங்க ஒரு பழக்கத்தை கொண்டு வாங்க. வீட்டுல ஆரம்பிங்க. உங்க வீட்டுல உங்க வீட்டுக்கார்ட்டையோ வீட்டுக்காரிட்டையோ ஏதோ ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருப்பீங்க, அதை வாங்கி தரேன் இதை வாங்கி தரேன் பிள்ளைகிட்ட சொல்லியிருப்பீங்க. வாங்கி கொடுக்க முடியல, சூழல் என்ன ஆகும்? அதே நேரத்துல கமிட் பண்ணாம இருக்க முடியாது. ஏன்னா அவங்க ஏதோ ஒரு விஷயத்துல கம்பல் பண்றாங்க. வாழ்க்கையில கமிட்மெண்ட் இல்லாம முடியாது. ஆனா எந்த கமிட்மெண்ட்டும் நம்மை பாதிக்க கூடாது. அப்ப மனசுக்குள்ள என்ன வச்சுக்கொள்ளணும்? சொல்லியிருக்கிறோம், இறை சித்தம். இஸ்லாம்ல சொல்லுவாங்க இன்ஷா அல்லா. எதை கேட்டாலும் கேளுங்க, இன்ஷா அல்லா, இறை சித்தப்படி நடக்கும் அப்படி சொல்லி பழகணும் நீங்களும். ஏன்னா இல்லைன்னா தேவையில்லாத எதிர்பார்ப்பு, அப்படி நடக்கணும் இப்படி நடக்கணும், கட்டாயம் செய்து முடிச்சிடணும், ஆஹ் நான் நினைச்சா முடியும், அதெல்லாம் வேண்டாம். நான் செய்யறேன், என்னால உடலை கொண்டு மனதை கொண்டு அறிவை கொண்டு பொருளாதாரத்தை கொண்டு நான் என்ன செய்ய முடியுமோ செய்யணும். அதோட விளைவு அது என் கையில இல்லை. என்ன வருதோ அதை நான் ஏற்று அப்படின்னு நீங்க இறை சித்தம் இறை சித்தம், நான் செய்யறேன், இறை சித்தப்படி நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி பழகிட்டீங்கன்னா, ஒருவேளை நடக்கக்கூடாதுன்னு நினைச்சது நடந்துட்டா கூட உங்க மனசு அதை ஏத்தும். ஏன்னா வாழ்க்கையில நாளைக்கு என்ன நடக்கும் நடக்குன்னு யாருக்கும் தெரியாது. மரணம் கூட நிகழும், தெரியாது.
அப்போ நம்ம மாதிரி ஒரு சாதாரண மனிதர்கள், இல்லறத்தில் இருக்கக்கூடியவங்க, தொழில் செய்து வரக்கூடியவங்க, நிறைய கடமை பொறுப்பு நமக்கு இருக்கு, செய்வோம். ஆனா nothing is in our hand, ஞாபகம் வச்சுக்கணும்.